அடுத்தவரை ஏமாத்துறதல்ல, அடுத்தவர்கள் மீது பழி போடுபவர்கள் அல்ல, அடுத்தவர்களுக்காக நியாயமே இல்லாமல் அநீதிக்கு துணை போறவர்கள் அல்ல. நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள் தான் உண்மையிலேயே நம்ம சொல்லப்போனா நல்லவர்கள். அந்த நல்லவர்களை இறைவன் கைவிடுவானா? நிச்சயமா கைவிட மாட்டான். எப்படி நல்லவங்களை கடவுள் கைவிடுவான்? நல்லவர்களை கைவிட வேண்டிய அவசியம் கடவுளுக்கு இல்லை. நல்லவர்கள் வாழ்வாங்க. உங்க ஜாதகத்துல லக்கணம் 5, 9 பலம் பெற்று குரு பார்வையில் லக்னாதிபதி இருந்தால் நிச்சயமாக வாழ்வீங்க, வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, நல்லவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு எந்த எதிரி தொல்லைகளும், எதிரிகளால், துரோகிகளால், எந்த விரோதிகளாலும் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியும். ஒரு விஷயம் வந்துருச்சா? வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அதை சாதிக்கக்கூடிய வல்லமையும் உங்களுக்கு உண்டு. இப்ப நீங்க ஒரு விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறீங்க. வாழ்வாதாரத்துல, பொருளாதாரத்துல பெரிய சாதனையை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் நமக்கு தேவை தானே. ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, ஏதோ ஒரு விஷயம் கிடைக்குது. இதற்காக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல தடைகளோ தாமதங்களோ நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. பொருளாதாரத்திலையும் சரி, நம்முடைய வாழ்வாதாரத்திலையும் சரி, எந்த சோதனைக்காகவும் நாம் இயங்குவதில்லை. இதே நேரத்தில் வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிக்கிறது இல்லை. நமக்கு தேவை நேர்மை, உண்மை, நியாயம். நம்முடைய தொழிலில் கரெக்டாக இருக்கணும். அது ஒன்றும் நம்ம வந்து தொழில் பார்க்குறோம், ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து 5000 ரூபாய்க்கு பொருள் வாங்குறீங்க, 50,000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி வியாபாரம் பண்ணும்போது நியாயம் நீதி பேசிட்டு உட்காந்துட்டு 5 ரூபா பொருளை 3 ரூபாய்க்கு விற்றா மக்கள் நல்லதுன்னு சொல்கிறாங்களா, பரவாயில்ல குறைச்சி கொடுக்குறாருன்னு. ஆனால் நீங்கள் லாஸ் ஆயிடுவீங்களே, அது நியாயம் இல்லை, அது புண்ணியம் இல்லை. தொழிலுக்கு விசுவாசமாக இருக்கணும். அதில் நீங்கள் 1 ரூபா கிடைக்கணும், சம்பாதிக்கணும். சம்பாதிக்காத தொழில் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட தொழில் பண்ணால் நமக்கு ஏழையாக போயிடுவோம். சம்பாத்தியம் வேணும், சம்பாதிக்க வேண்டும், நியாயமும் நேர்மையும் வேண்டும். உங்களால் இந்த சமூகத்தில் யாருக்காவது நல்லது செய்ய முடிகிறதா? உங்களால் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா? இந்த சமூகம் உங்களை கொண்டாடுகிறதா? இந்த சமுதாயத்திற்காக நீங்க செஞ்ச விஷயம் உலக அளவில் பேசப்படுதா? அப்போது நீங்கள் பெரிய ஆளா இருக்கீங்க, பெரிய மனிதர்களாக இருக்கீங்க. வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் மிக சிறப்பான பலனை பெறுறீங்க. அதுதானே வாழ்க்கை. அந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கோங்க. மற்ற யாரு என்ன சொல்லட்டும், யார் என்ன பேசட்டும், அதுக்குள்ளே போகாதீங்க.
நாம் சரியாக இருக்கிறோம், சரியாக வாழ்கிறோம். ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் ஒரு மனிதன் லக்கணம் என்ற புள்ளியை வைத்து லக்னாதிபதி 6, 8 மறைஞ்சிட்டா கடன் படுறான், அசிங்கப்படுறான், அவமானப்படுறான், பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிறான். ஒரு மனிதனுடைய ஜாதகம் ராகு கேதுடைய சாரத்தில் இருந்தாலும், ராகுவின் சாரத்தில் இருந்தால் பிரம்மாண்டமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில ஒரு போதையில தேவையற்ற இல்லீகல் பிசினஸ்ல போய் மாட்டிக்கிறான். கேதுவோட சாரத்தில் இருந்தால் ஆன்மீகத்துக்குள்ள கொண்டு போவோம், பெருசா கொண்டு போகாது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒரு நெருக்கடியாகவே வச்சுக்குவோம், சுருக்கமாகவே வச்சுக்கிறோம். அந்த வாழ்க்கைக்குள்ளேயே அவன் வாழ முடியுது. இப்போ வாழ்க்கை எவ்வளவு பெரியது, வாழ்க்கை எவ்வளவு காலத்தை கடந்து நிற்கிறது, வாழ்வாதாரத்தில் எவ்வளவு போராட்டம் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தை பொறுத்தளவில் அவன் வாழ்க்கையில காசு பணத்தோட பொருளாதாரத்தோட மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா இந்த 1, 5, 9 தொடர்பு பட்டு லக்னாதிபதியும் பலமாக இருந்து குரு சுக்கிரன் ராகு கேது சேராம சாரம் பெறாம இருந்தால் அவன் கடனில்லாத நல்ல மனிதனாக, உலகோற்று மனிதனாக, ஒப்பற்ற மனிதனாக வாழ முடியும். அவர்களை எதிரிகள் தொல்லையாலோ மற்றவர்கள் தொல்லையாலோ அவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை சீர்குலைக்க யாராலையும் முடியாது. அந்த ஒரு இடத்த கையில் எடுத்துட்டு யார் செயல்பட்டாலும் சரி அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நிறைய நண்பர்கள் நல்லவர்கள் வாழ முடியும். நல்லது செய்யுங்க. சாதகம் சரியில்லை, கொச்சாரம் சரியில்லை அப்படிங்கிற நிலை இருந்தாலும் கூட உங்களால் முடிந்த தான தர்மம் பண்ணுங்க. ஆலயங்கள்லையோ எங்காவது ஒரு சில மரங்களை நடுங்க. ஒரு சில மரங்கள் நட்டாலே அந்த மரங்கள் நம்முடைய பாவங்களை எடுத்துக்கொண்டு புண்ணியாத்மாவாக நம்மை மாற்றிவிடும். அந்த நிலைக்கு நம்ம மாறிட்டோம்னா ஜெயிச்சிடுவோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஜோதிடத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவங்க வந்து ஒரு ஜாதகத்தை பதிவிடுவாங்க, எனக்கு இதுக்கு பதில் சொல்லணும், போகலைன்னா அவங்க வெளியே போயிடுவாங்க. அப்போ அவங்க சுயநலம் தானே, அதை பார்க்கணும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.